வணக்கம் நண்பர்களே, என் பெயர் DB. குழந்தை எனும் தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள். குழந்தை பிறப்பது ஒரு வரம் என்றால் வளர்ப்பதும் ஒரு வரம்தான். தேடி தேடி சேர்த்தாலும் சேர்க்க முடியாத சொத்து நம் குழந்தைகள்தான். அப்பா அம்மா என்று காது குளிர கேட்கும்போது உணர்வாய், நீ நான் என்பதெல்லாம் மறைந்துவிடும் அன்று. அள்ளி அணைத்து குழந்தையை தழுவாத வரம் எதற்குதவும்? யாரை மிதித்து ஓடி வந்து குழந்தை நம்மிடம் தழுவிடுமோ? முகம் சிவக்கும், வாய் உதறும், கால்கள் தரையில் நிற்காது. அதோ பாருங்கள் நம் குழந்தைகளின் ஆடல் பாடல்களை கண்டு ரசிக்க நமக்கு நேரம் போதவில்லை. கண்களில் ஆனந்தம் கரைந்தோடுதே. வேறென்ன வேண்டும் என்று கேட்காமலே வாங்கித் தருவோம். குழந்தைகளை, அவருடைய சிரிப்புகளை என்னவென்று சொல்வது? எழுதுவதற்கு வார்த்தைகள் கொட்டும் கொட்டி தீராது. வண்ணத்து பூச்சிகளில் இருக்கும் நிறத்தை அளந்து விடலாம். நம் குழந்தைகளின் சிரிப்பில் அந்த சிறு இதழ்களின் மலர்தலில் தோன்றும் நிறம் எத்தனை எத்தனையோ! அடடடடா! வாசனையும் நிரம்பி வண்ணமயமும் நிரம்பி ஒளி ஒளி சிதறல்களாக நம் முன்னே வியப்புக்கு விடுதலில்லை. தோன்ற தோன்ற வானத்திலிருந்து கொட்டும் மழை நீராக, துவளாமல் தூறல்களாக மண்ணின் விளிம்பு வரை கொட்டிக்கொண்டே இருக்கின்றனவே. வியப்பின் வியப்பே! ஆனந்தம் ஆனந்தம் மிக்க ஆனந்தம். செறிந்துவிடும் நம் உணவு அவர்களோடு விளையாடுதலில் தின்ன தின்ன திகட்டாத தேன் போல குழந்தைகளின் கொஞ்சும் மொழியில் பேச பேச கேட்டிடலாம். கலைகள் எவ்வகைப்படினும் நம் சின்னஞ்சிறு பிள்ளைகளின் செயல்களை எவ்வகைப்படுத்துவது? வியப்பே, முற்றிலும் வியப்பே. நன்றி.